பக்த கோடி பெருமக்கள் அனைவருக்கும் மார்கழி திங்களின் மகத்தான நல்வணக்கங்கள். திருப்பாவையின் ஏழாவது பாசுரம். கீசு கீசு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து, கீசு கீசு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து, சின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, சின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து, வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினார் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய், நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ தேசம் உடையாய் திரவேலோர் எம் பாவா. ஆ. அறிவில்லாதவளே, ஆனைச்சாத்தன் என்றழைக்கப்படும் வழியன் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆய்க்குல பெண்கள் மத்து கொண்டு தயிர்கடையும் ஓசையும் அப்போது அவர்களது கழுத்தில் அணிந்துள்ள அச்சு தாலியும் ஆமை தாலியும் இணைந்து ஒலி எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை? எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்துச் செல்வதாகச் சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணனான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் உறங்கும் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டுக் கதவை திற அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பெருமாளுக்கு பல திருநாமங்கள் உண்டு. மாதவா, கேசவா நிறைய இருக்கு. இப்ப இந்த கேசவா என்ற திருநாமத்தை ஏழு முறை சொல்லிவிட்டு அன்றாட பணிகளுக்கு கிளம்பினால் அன்றைய பணிகள் தங்கள் தங்குதடையின்றி அனைவருக்கும் முடியும் என்பது நம்பிக்கை. கேசவன் என்ற சொல்லுக்கு தடைகளை நீக்குபவன் என்றுதான் பொருள். வாழ்வில் ஏற்படும் தடைகளை கடக்கும் இப்பாடலை திவ்ய தேசங்களில் ஒன்றான ஆயர்பாடி அந்த இடத்துல அந்த தலத்தை நம்ம பார்க்கலாம். அடுத்து மாணிக்க வாசகர் இயற்றிய திருவெம்பாவை பதிகம் ஏழு. அன்னே இவையும் அன்னே இவையும் சிலவோ பல அமர அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சிரான். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் தீரப்பாய் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னந்தி சேர்மெழுகப்பாய் தென்னா என்னா முன்னந்தி சேர்மெழுகப்பாய் என்னானே என்றரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோங்கேள் வெவ்வேறாயின் நந்துயிலுதியோ சொன்னோங்கேள் வெவ்வேறாய் இன்னந்துயிழுதியோ வண்ணெஞ்சன் பேதையர் போல் வாழா கிடத்தியான் வண்ணெஞ்சம் பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். உனது சிறப்புத்தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு ருத்தாட்சம் போன்ற சின்னங்களை அணிந்தவர்களை கண்டாலே சிவ சிவ என்பாயே, அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னானு தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்லும்போது தீயில் போட்ட மெழுகை போல உருகி உணர்ச்சி வசப்படுவாயே, அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன் என்றெல்லாம் இனி அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் கேட்டும் இன்று உன் உறக்கத்துக்கு காரணம் என்ன? பெண்ணே, பெண்களின் நெஞ்சம் இறுகி போனதாக இருக்கவே கூடாது. இவ்வளவு எழுப்பியும் இவ்வளவு சூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாய். அந்த தூக்கத்தை நீ என்ன ஒரு பரிசாக கருதுகிறாயா அப்படின்னு தோழிகள் வந்து அந்த தோழியை எழுப்புறாங்க. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, அதிகாலை நாம் வந்து அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க, அந்த அதிகாலை வேளையில தூங்கவே கூடாது. எல்லாருமே எந்திரிச்சிடணும். நம் பணிகள் நான் காலையில நாலரைக்கெல்லாம் துவங்கி விட வேண்டும். மார்கழியில் பனி அடிக்கிறதே இழுத்து போத்தி தூங்கலாம் அப்படின்னு நான் காரணம் சொல்லவே கூடாது. நல்லா தூக்கம் வருது அப்படிலாம் காரணம் சொல்லவே கூடாது. எல்லா தட்ப வெட்பங்களுக்கும் தகுந்தாற்போல் நம் உடலை பண்படுத்தி கொள்ள வேண்டும்.
காலை தூக்கத்திலிருந்து விடுபடுபவர்கள் விடுபடுபவர்கள்தான் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். அது உறுதி. சூரியனை பார்க்காத ஒவ்வொரு நாளும் வீணே என்கிறது சாஸ்திரங்கள். ஆதலால் அதிகாலையில் எழுந்து நீராடி இறைவனை வணங்குவோம். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் அன்பு அன்பில் முருகேஸ்வரி, தமிழாசிரியர். நாளை சந்திப்போம்.